இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பெட்டில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கமருதீன் வந்து வந்து என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா, வெளியே போனதுக்கு அப்புறமே நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோடய காரை வந்து நான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட் வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1,60,000 கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி நேம் சொல்கிறாங்க. அதை வந்து மியூட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்னோடய காரை சரி பண்ணணும் இந்த மாதிரி வந்து பேசிகிட்ருக்காரு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தும் இதை வந்து கேட்டுட்டு இருந்தாரு. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, பார்வதியை பார்த்து உன்னோட ஹஸ்பண்டுக்கு நீயே வந்து washing machine, fridge, TV, car எல்லாமே நீயே வாங்கி கொடுத்துருவேல அப்படின்றத சொல்கிறாரு. அதுக்கு பாரு அப்படியே வந்து வெக்கப்பட்டுட்டு சும்மா இருங்க நீங்கள் வேற அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படி வந்து பார்க்குறத பார்த்தா கமருதீன் பார்வதியும் வந்துட்டு நிஜமாவே வந்து கல்யாணம் பண்ணுற பிளான் அளவுக்கு போயிட்டாங்க போல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்கன்னா அமித் கூடயுமே வந்துட்டு கமருதீன் வினோத்தும் இதே மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வினோத் வந்து சொல்லுவார், கமருதீன் கிட்ட வந்து சொல்லுவார், நீங்கள் பார்வதியை கல்யாணம் பண்ணுறதே ஒரு பெரிய தண்டனை தான் உனக்கு அந்த மாதிரி சும்மா சொல்லிட்டு இருப்பாரு. அதே பார்த்தா கமருதீன் கிட்ட சாண்ட்ரா வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஃபேமிலி ரவுண்டில் வந்து யாரை வர சொல்லியிருக்கீங்க, யார் வருவாங்க அந்த மாதிரிட்டு. நான் வந்து எங்கள் அக்கா வந்தால் நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்றது அர்த்தம், நான் நல்லா பண்ணலை அப்படின்னா என் ஃப்ரெண்டு வருவான், இதுதான் நாங்கள் வச்சுருக்க கோட் வேர்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு வேளை அப்போ கண்டிப்பாக ஃப்ரெண்டு வருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி வீடியோவில் யார் வந்தாங்க அப்படின்னு கேட்டப்ப நான் வீடியோவில் வந்தப்போ ஆரியன் வந்தாங்க அப்படின்னு ஷபானோட ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்தாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த லைவ்ல வந்து நம்ம பார்க்கலாம்.